வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வரான் பாருங்க. நம்ம வந்துட்டாங்க. இது இப்படிதான் இங்க மேடு பள்ளம் தடதடா தடதடா தடதான்னு வந்தாச்சு. எப்படியோ எப்போ நைட்டில் வர போகிறாங்கன்னு தெரியல இங்கெல்லாம். அந்த ரோடு பாருங்க எப்படி இருக்கு. சில இடத்துல டெலிவரி அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, மேலே போய் பார்க்கலாம். கர்ணன் தப்பா மரணம். இப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் வழி ஊந்துருப்பாங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இது உள்ள லொக்கேஷன், இது உள்ள போகணும் காமிக்குது. இது உள்ள ஒன்றுமே காணோம். வேலிக்காத்தா முள்ளு தான் இருக்குது. டெலிவரி கொடுத்தாச்சு. இது குன்றத்தூர். குன்றத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் உள்ளே வருது. இடம் இப்போ பார்க்கறது இப்படி இருக்குது. இந்த இடத்துல காசா கிரவுண்ட் வரப்போதான். காசா கிரவுண்ட் பில்டிங் வந்துச்சுன்னா வேறு லெவல் ஆகிடும். இப்போ நான் இந்த வண்டி ஓட்டணுமோ ததுக்கா புதுக்கா இருந்துச்சு. இந்த இடத்துல இறக்கிட்டேன் நான் வண்டியை. அப்படியே ஒருத்தவங்க எப்படி இருக்கு பாருங்க இடம். ஆனால் ஒரு தைரியம், மன தைரியம் வேணும் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு. என்னால் நைட்டு நடந்து வந்தால் கூட பயமாக இருக்கும். இது முன்னாடி பின்னாடி ஆளுங்க திருத்தின்னு வர மாதிரி இருக்கும் எனக்கு. ஓகே, இவ்வளோ தூரம் வந்தாச்சு. சரி, குன்றத்தூர் கோயில் கிட்ட வந்துட்டோம். அப்படியே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், அதையும் பார்த்துட்டு போயிடலாம். படிக்கட்டு பார்த்துட்டு போயிடலாம். இது டெலிவரி இன்னும் இருக்குது. கீழே பாருங்கள் மூட்டை, இந்த மூட்டை இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல டெலிவரி கொடுக்கணும். சரியான மழை, ஃபோன் கூட வெளியே எடுக்க முடியல. இப்போ மழை போயிட்டு இப்போ வெயில் சுரீர்னு வெயில் அடிக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படியே பார்த்துங்க படிக்கட்டை. ஓகே, மக்களாக இருக்க கவரில் இருக்குது ஃபோன். குன்றத்தூர் அந்த பக்கம் டெலிவரி போகிறப்பெல்லாம் சரியான மழை. வரப்போ கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிச்சுது. அப்பா அடனாச்சு. வரப்போவே இது பாருங்க வாங்கி வந்துட்டேன். எவ்வளோ வாங்கி வந்திருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் கண்டிப்பாக. பசு நெய் பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். உடனே உங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த நெய் ஊற்றி நம்ம பருப்பு பொடி இருக்கு இல்லையா, அதை போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இந்த நெய் இருக்கு இல்லையா, ஒரு சூடான சாப்பாட்டில் நெய் ஊற்றிட்டு இந்த இது இருக்குல்ல நம்ம வீட்டு பருப்பு பொடி, இதை போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு. ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் நம்ம கொண்டு போக போகிறோம். இருக்கிற சந்தோஷமாக இருக்கணும். வாங்கிக்கிங்க. உங்களோட ஆர்டருக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். Okay, thank you.